இப்ப ஆட்சியில இருக்கிற இந்த வெற்றி விள விளம்பரம் மாடல் திமுக என்ன செய்ததுன்னு தெரியும்ல பாஜகவோட உள்ளுக்குள்ளே ஒரு உறவை ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில எதிர்க்கிற மாதிரி அப்படி எதிர்க்கிற மாதிரி ஒரு ட்ராமா ஒன்று பண்ணிக்கிட்டு எதிர்க்கட்சியாருந்தால் போங்க மோடின்னு பலூன் விடுறது ஆகாலங்கட்சியாருனா வாங்க மோடினு கொடை பிடிச்சிக்கிட்டு கு கொடை பிடிச்சிக்கிட்டு போடுறது இது மட்டுமா ஒரு ரைடுன்னு வந்துட்டா போதும் இது வரைக்கும் போகவே போகாத ஒரு மீட்டிங் காரணம் காட்டி டெல்லிக்கு போறது அங்க ஒரு சீக்கிரம் மீட்டிங் நடத்துறது நல்லா நோட் பண்ணணும் மக்களே அந்த மீட்டிங் அப்புறம் அப்படியே காணாம போயிருக்குமே ஸ்டாலின் அங்கிள் வாட் அங்கிள் இஸ் வெரி ராங் அங்கிள் இப்படி தமிழ்நாட்டில் இப்ப நடக்கிற இந்த ஆட்சியினுடைய லட்சணத்தை பார்த்துக்கிட்டு நாம எப்படி சும்மா இருக்க முடியும் ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர் கபட நாடக மு ஸ்டாலின் அங்கிள் இருந்தாலும் அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சி ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க நீங்க நடத்த இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா நியாயம் இருக்கா ஊழல் இல்லாம இருக்கா சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இயற்கை வனங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா சொல்லுங்க மைடியர் அங்கிள் சொல்லுங்க டாஸ்மாக்ல மட்டுமே வரைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் சொல்றாங்க அதுல மட்டுமா தப்பு நடக்குது வேற தான் நடக்கல உலகத்திலே மிஸ்டர் கிளீன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இத பார்த்து வாய இல்லாத ஊரு கூட வயிறு வலிக்கு சிரிக்குது பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அப்படியே மூடி மூடி மறைச்சிடலான்னு பாக்குறீங்களா படிக்கிற இடத்துல வேலைக்கு போற இடத்துல வெளியில போற இடத்துல அவங்களுக்கு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க அந்த கதறல் சத்தம் ஏதாவது காதல கேக்குதா அங்கிள் இதுல வேற உங்க அப்பா கூப்பிடாங்க வாட் இஸ் திஸ் அங்கிள் இஸ் வெரி வெரி ராங் அங்கிள் இஸ் வெரி வெரி ராங் பெண்களுக்கு மட்டுமா பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறீங்க அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை ஏமாத்துறீங்க விவசாயிகளை ஏமாத்துறீங்க பரந்தூர்ல பாதிப்பே வராதுன்னு சொல்லி ஏமாத்துறீங்க மீனவர்களை ஏமாத்துறீங்க போதை பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்காம ஏமாத்துறீங்க ஐயோ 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 வெரி வெரி பஸ்ட் அங்கிள் வெரி வெரி பஸ்ட் எப்படி கேட்டாலும் இவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வரப்போறதில்லை ஏன்னா இருந்தா தானே இப்ப ஆட்சியில இருக்கிற நம்மளுடைய அங்கிள் பதில் சொல்றது இருக்கட்டும் மக்களை நீங்க சொல்லுங்க நீங்க உண்மையை சொல்லுங்க செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா உங்களை தான் கேக்குறேன் சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா சத்தமா சத்தமா மை டியர் அங்கிள் கேக்குதா மக்களோட சத்தம் கேக்குதா இது வெறும் சாதாரணமான முழக்கம் தான் கூடிய சீக்கிரம் மக்களை போய் சந்திக்க போறேன் அவங்களோட மனசு விட்டு பேச போறேன் அதுக்கப்புறம் இந்த சாதாரணமான முழக்கம் இடி முழக்கமா மாறும் அத்தோட நிக்காது அந்த இடி முழக்கம் தமிழ்நாட்டோட போர் முழக்கமா மாறும் அந்த போர் முழக்கம் உங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது நடக்குதா இல்லையான்னு பாருங்க என்னடா இவன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றான்னு பாக்குறீங்களா எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளயும் போறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க ஆனா நாங்க அப்படி இல்லை ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போனதுக்கு அப்புறம் தான் கட்சியே ஆரம்பிச்சிருக்கிறோம் அதனால ஒட்டுமொத்தமாக எல்லாருமா சேர்ந்து இந்த திமுக ஆட்சிய கபட நாடக திமுக ஆட்சிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வீட்டுக்கு அனுப்புறோம் வீட்டுக்கு அனுப்புறோம் என்ன நண்பா சரிதானே என்ன நன்றி செய்வீர்கள் தானே இப்போ உங்களுக்கு சின்னதா ஒரு சர்பிரைஸ் நம்ம கட்சியினுடைய வேட்பாளர் பட்டியலை அறிவிக்க போறேன் மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய் முடிக்கல முடிக்கல ஒரு நிமிஷம் இன்னும் முடிக்கல மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய் மதுரை மத்தி வேட்பாளர் விஜய் மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய் மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய் மேலூர் விஜய் சோழவந்தான் விஜய் திருப்பருங்குன்றம் விஜய் திருமங்கலம் விஜய் என்னடா எல்லா தொகுதியிலும் ஒரே வேட்பாளர் பாக்குறீங்களா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இந்த விஜய் தான் அதாவது உங்க விஜய் தான் உங்க சின்னம் இன்னும் சிம்பிளா சொல்லுனா உங்க வீட்டில் இருக்கிற ஒருத்தர் தான் வேட்பாளராக நிக்க போறாங்க அந்த வேட்பாளரும் நானும் வேறு வேறு இல்லை நீங்க அவருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா எனக்கு ஓட்டு போட்ட மாதிரி இந்த முகத்துக்காக நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கிற உங்களுடைய வேட்பாளர் ஜெயிச்ச மாதிரி என்னடா இவர் ஏதோ ஓவரா சொல்றாரு நினைக்க வேணாம் பிராக்டிக்கலா அப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கணும் நீங்களும் அப்படிதான் நினைப்பீங்கன்னு நான் நம்புறேன் ஏன்னா இது நம்மள விட நம்ம எதிரிகளுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அதனால எல்லா இந்த அதிகார பலம் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருவாங்க வரட்டும் பாத்துக்கலாம் டிவி கேபிள் டேக் இட் டிவி கேபிள் மீட் இட் டிவி கேபிள் கம்ப்ளீட் வித் இட் அண்ட் டிவி கேபிள் கான்கிரிட் டிவி கேபிள் கான்கிரிட் இந்த நேரத்தில் நம்ம மனசுல இருக்கிறத மக்கள் கிட்ட சொல்லி ஆகணும் தூத்துக்குடி அம்மா என்ன அவங்களோட தம்பின் அவங்க பொண்ணுக்கு தான் தாய் மாமன் சொன்னாங்க அந்த அக்காவோட குழந்தைக்கு மட்டும் இல்லைங்க என்ன அண்ணனா தம்பியா நினைக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற என்ன என்னோட எல்லா சகோதரிகளின் குழந்தைகளுக்கும் நான் இன்னைக்கு மட்டும் இல்லை என்னைக்குமே ஒரு தாய் மாமனா தான் இருப்பேன் நீங்க எல்லாரும் என்னுடைய ரத்த உறவு கூட பிறந்த பொறுப்பு என் வீட்டு ரேஷன் கார்டுல வேணா உங்க பேர் இல்லாமல் இருக்கலாம் உங்க வீட்டு ரேஷன் கார்டில் வேணா என் பேர் இல்லாமல் இருக்கலாம் ஆனா நாம் எல்லாரும் ஒண்ணுதான் உறவுதான் நமக்கு இடையே எந்த அரசியலும் உள்ள நுழையவே முடியாது என் கிட்ட இருந்து உங்களையும் உங்ககிட்ட இருந்து என்னையும் எந்த சக்தியாலும் பிரிக்கவே முடியாது அப்புறம் நான் ஒண்ணும் இந்த மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரல படைக்கலனோட மாபெரும் படை வரிசையோட எல்லாத்துக்கும் வந்திருக்கிறோம் இவ்வளவு தயாராக அரசியலுக்கு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம் ஒண்ணு என்ன தெரியுமா நன்றி கடன் நன்றி கடன் நன்றி கடன் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா முப்பது வருஷத்துக்கு மேல நீங்க நம்ம மக்கள் தான் கூட நிக்கிறீங்க எனக்காக நிக்கிறீங்க என்ன தாங்கி பிடிக்கிறீங்க மனசுல ஏந்தி பிடிக்கிறீங்க தாய் அன்போட மடியில ஏந்திக்கிறீங்க உண்மையை சொல்லணும்னா வேற யாரை விடவும் வேற யாரை விடவும் எனக்கு இந்த அன்பையும் ஆதரவையும் கொடுத்திருக்கீங்க என் மேல உயிரைய வச்சிருக்கீங்க என்ன உங்க வீட்டுல ஒருத்தனாவை ஆக்கிட்டீங்க நீங்க எனக்கு கடவுள் கொடுத்தா வர உலகம் பூரா நமக்காக நம்ம கூட நிக்கிற நம்ம மக்களை நான் எப்படி மறப்பேன் நான் என் லைஃப்ல ரொம்ப உயிரா நினைக்கிறது பெண்களை குழந்தைங்களை இளைஞர்களை உழைக்கிற மக்களை தான் இவங்கள தான் நம்ம இவங்க தான் நம்மளோட வகைரா இத தான் நம்மளுடைய எதிரிகளுக்கு பத்தி எரியுது அதுக்காக நாம என்ன செய்ய முடியும் அதனால நம்ம உறவுகளே சொந்தத்தை வகையறாவ யாருக்காவும் எதுக்காவும் விட்டு கொடுக்க முடியலையா இயர் at this moment among this august gathering i want to open my heart and say i enjoy people i respect people i worship people சரிபா இவ்ளோ செஞ்ச நாம மக்களுக்கு நன்றி கணனா உன்னால முழுமையா செலுத்த முடியுமான்னு கேட்டா சத்தியமா சொல்றேன் என்னால முடியாது அந்த நன்றி கடனை என்னால தீர்க்கவே முடியாது அப்புறம் என்ன மாணாவ கடா நீ வந்துருக்கீங்க வாழ்நாள் முழுக்க நம்ம மக்களுக்காக ஆதரவா துணையா நிக்கிறத தவிர அவங்களுக்காக உழைக்கிறத தவிர எனக்கு வேற எந்த எண்ணமும் இல்ல எனக்கு இப்ப வேற வேலையோ இல்ல இனிமே எனக்கு இதான் என் வேலையே என் கடன் இனி என் மக்களுக்கு பணி செய்து கிடப்பதே இப்படியா ஹார்ட் டு ஹார்ட் எதார்த்தமா பேசிய பழகிட்டோம் இதுக்கு மேலேயும் எனக்கு மக்களுக்கும் இடையே இருக்கிற அந்த உறவை பத்தி நான் பேச ஆரம்பிச்சேன்னா ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிடுவேன் அப்புறம் கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம் அதனால என்ன மனசார நேசிக்கிற நம்ம மக்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன் இந்த விஜய் உங்க விஜய் உங்களுக்கான விஜய் உங்களுக்காக மட்டுமே இருக்கிற விஜய் உங்க கூட நிக்க உங்களுக்காக நிக்க உண்மையா நிக்க உணர்வோட நிக்க உறுதியா நிக்க உங்க கூட பேச உங்களுக்காக பேச உண்மையா பேச உணர்வோட பேச உறுதியா பேச உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஜய் நான் வர சொல்லல முக்கியம் செயல் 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 தான் முக்கியம்

இது சம்பந்தமா ஒரு குட்டி கதை ஒண்ணு சொல்றேன் ஒரு நாட்டுல ஒரு ராஜா தனக்கு பக்க பலமா இருக்கிறதுக்காக கூட துணையா இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுறாரு சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகுறாங்க ஆனா அதுல ஒருத்தர் மட்டும் தான் செலக்ட் பண்ணணும் அதனால அந்த ராஜா என்ன பண்றாருன்னா ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு அந்த பத்து பேர் கையிலையும் விதை நல்ல கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு மாசம் கழிச்சு சொல்லி அனுப்பி வச்சிரு மூணு மாசம் கழிச்சு வரும்போது ஒருத்தர் ஆளு உயரத்துக்கு வளர்த்து ஒருத்தர் தோல் உயரத்துக்கு வளர்த்திருந்தாரு அதுல ஒரு ஒன்பது பேரும் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறும் வெறுந்தொட்டியோடவே வந்தாரு என்னன்னு கேட்டதுக்கு நானும் தண்ணி ஊத்தி ஊத்தி பாக்குறேன் உரம் வச்சு வச்சு பாக்குறேன் வளரவே மாட்டேங்குது ராஜா என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு ராஜா அவரை கட்டி அணைச்சிக்கிட்டு இனிமே நீதா என்னுடைய தளபதி எல்லா அதிகாரமும் உனக்குதான் சொன்னாரு ஏன்னா அந்த பத்து பேர் கையிலையும் ராஜா கொடுத்தது அவித்த விதை அது முளைக்கவே முளைக்காது அந்த ஒன்பது திருட்டு பயலும் என்ன பண்ணிருக்காங்கன்னா வேற விதை நல்ல வாங்கி அதை வளர்த்துட்டு ராஜாவையும் மக்களையும் ஏமாத்திருக்கிறாங்க ஆனா இவர் மட்டும் உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு அதனால ஒரு நாட்டுக்கு திறமை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உண்மையும் நேர்மையும் முக்கியம் இப்போ நீங்க எல்லாரும் தான் அந்த ராஜா நீங்க தேர்ந்தெடுக்க போற அந்த தளபதி சும்மா சினிமாக்காரன் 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 அம்பேத்கர் அவர்களை தோற்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல அரசியல்வாதி காமராஜர் அவர்களை தோற்கடிச்சது இங்க விருதுநகர் பகுதியில் தோற்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல இன்னொரு அரசியல்வாதி இன்னைக்கும் நம்ம நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கிற நல்ல கண்ணு ஐயாவை தோக்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல அரசியல்வாதி இப்படிப்பட்ட நல்ல நல்ல தலைவர்களை எதிர்த்து நின்று தோக்கடிக்கணும்னு அந்த எண்ணத்தை உருவாக்கினதே சினிமாக்காரன் இல்ல அரசியல்வாதி அதனால எல்லா அரசியல்வாதியும் அறிவாளியும் கிடையாது எல்லா சினிமாக்காரனும் முட்டாளும் கிடையாது கான்பிடென்டா நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்